ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து அகமத் நகர் தாமு அண்ணா ஒன்று வியாபார விவகாரம் இரண்டு மாம்பழலை இலை முன்னுரை கருணை கடலும் ஈஸ்வர அவதாரமும் பரபிரம்மும் மாபெரும் யோகீஸ்வரனும் ஆகிய சாய்பாபாவிற்கு நமது அஷ்ட அங்கங்களாலும் நமஸ்கரித்துவிட்டு நாம் இந்த அத்தியாயத்தை தொடங்குகிறோம் ஞானிகளின் முடிமணியாகவும் எல்லா புனித பொருட்களின் இருப்பிடமாகவும் நமது ஆத்ம ராமனேயாகவும் பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடைக்கல பொருளாகவும் விளங்கும் சாய்பாபாவிற்கு ஜெயம் உண்டாகட்டும் வாழ்க்கையின் லட்சியம் குறிக்கோள் இவற்றை எய்திய அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம் சாய்பாபா எப்போதுமே கருணை நிறைந்தவராக இருக்கிறார் அவர்பால் முழு மனதான பக்தியே நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவதாகும் உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறும்போது அவனது விருப்பங்கள் விரைவில் நிறைவேறுகின்றன சாய்பாபாவின் வாழ்க்கையையும் லீலைகளையும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஹேமத் பந்தின் உள்ளத்தில் எழுந்தபோது அதை உடனே அவரை கொண்டு எழுதி முடிக்க செய்தார் குறிப்புகள் ஞாபகங்கள் இவைகளை வைத்துக் கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்ட போது ஹேமத் பந்த் உணர்வூட்டப் பெற்றார் அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியும் தைரியமும் பெற்றது இந்த பணியை மேற்கொள்ள தாம் தகுதியுடையவர் அல்ல என்றும் ஆனால் பாபாவின் அருள் நிறைந்த ஆசிர்வாதங்களை மேற்கொண்ட பணியை சம்பூர்ணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார் எனவே சச்சரிதம் என்ற இக்கிணற்றிலிருந்து அல்லது நீர்த்தேக்கத்தின்று அல்லது சோம காந்த கல்லில் இருந்து லீலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் ஊறி வருகிறது படிப்போர் அதை மனதார பருகுகிறார்கள் சாய்பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழு மனதான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது அகமத் நகரில் இருந்த அதாவது பிற்பாடு புனேவில் தாமோதர் சாவ்லா ராம் ராசனே காசார் என்ற தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தின் விளக்கமாக கீழே தரப்பட்டுள்ளது தாமு அண்ணா அத்தியாயம் ஆறில் ராம நவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி வாசகர்கள் கவனித்திருப்பீர்கள் சென்றார் அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார கொடியையோ அல்லது பொம்மையுள்ள குச்சியையோ ஏற்பாடு செய்து வந்தார் அந்த விழாவிற்கு வரும் ஏழைகளுக்கும் பக்கிரிகளுக்கும் அன்னதானம் செய்தார் அவரது வியாபார ஊக பேரங்கள் ஒன்று பஞ்சு தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் கூட்டாக பஞ்சு பேர வியாபாரம் செய்ய வேண்டும் என்றும் அது பல லட்சங்களை லாபமாக கொணரும் என்றும் எழுதியிருந்தார் அதாவது ஸ்ரீ நரசிம்ம சுவாமியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தாமு அண்ணா கொடுத்த வாக்கு மூலத்தின்படி பம்பாய் விவகாரம் கூட்டாளி இல்லாமல் தரகர் ஒருவரிடம் இருந்து பெற்றதென்பதும் தாமு அண்ணா மட்டும் லாபம் பெறுவார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது வியாபாரம் நன்றாயிருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறவிடப்படக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார் தாமு அண்ணா மனதில் கொண்டிருந்தார் இந்த விவகாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை இதை பற்றி அவர் சிந்தித்தார் அவர் பாபாவின் பக்தர் எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் ஷாமாவிற்கு ஒரு கடிதம் எழுதினார் இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனையை எழுதும்படியும் வேண்டிக் அடுத்த நாள் கடிதம் ஷாமாவுக்கு கிடைத்தது மத்தியானம் மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார் ஷாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியது என்று வினவினார் பாபா மா சில விஷயங்கள் பற்றி அகமத் நகரை சேர்ந்த தாமு அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார் என்றார் பாபா அவன் என்ன எழுதுகிறான் என்ன போடுகிறான் கடவுள் கொடுத்ததைக் கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது சரி நீ கடிதத்தை படி என்றார் ஷியாமா தாங்கள் இப்போது கூறியதைத்தான் இந்த கடிதம் கூறுகிறது ஓ தேவா நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழம்ப செய்து அவர்கள் அமைதியற்று தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு இழுக்கிறீர்கள் கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியும் என்றால் பின் என்னை ஏன் படிக்கும்படி சொல்லி வற்புறுத்துகிறீர்கள் என்றார் பாபா ஓ ஷியாமா தயவு செய்து அதை படி சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன் அதை யார் நம்புவார்கள் என்றார் பின் ஷியாமா அந்த கடிதத்தை வாசித்தார் பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார் சேட்டுக்கு அதாவது தாமு அண்ணாவுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை இப்போது அவனுக்கு இருப்பதைக் கொண்டு திருப்தியடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி பதில் எழுது என்றார் தாமு அண்ணா ஆவலுடன் காத்திருந்த பதிலை ஷாமா அனுப்பினார் அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரை மட்டமாக்கப்பட்டதை அறிந்தார் பாபாவை கலந்து ஆலோசித்ததில் தாம் தவறு செய்து விட்டதாக கருதினார் ஆனால் பதிலில் ஷாமா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரே ஷிறிடிக்கு நேரடியாக வர வேண்டும் எனவும் பாபாவை காண வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்ததால் தாமே ஷிறிடிக்கு சென்று பாபாவை நேரடியாக இந்த விஷயத்தை பற்றி கேட்பதே சரியானது என்று நினைத்தார் எனவே அவர் ஷிறடிக்கு சென்று பாபாவை கண்டு வீழ்ந்து பணிந்து அவரது கால்களை பிடித்து விட்டுக் கொண்டு அமர்ந்திருந்தார் விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியம் இல்லை பாபாவிற்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என எண்ணினார் பாபா இந்த விவகாரத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கு கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார் தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார் ஆனால் பாபாவிற்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை நடந்தது நடப்பது நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கணி போல தெளிவாக இருந்தது குழந்தை இனிப்பை விரும்புகிறது ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள் முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு செய்கிறது பின்னது நலப்படுத்துகிறது சிசுவின் தாய் நலங்கருதியே கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள் அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவரானதால் தாமு அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து பாபு அந்த மாதிரியான உலக விவகாரத்தில் எல்லாம் அதாவது லாப பங்கு நான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்றார் பாபாவின் சம்மத மென்மையை அறிந்த தாமு அண்ணா அந்த எண்ணத்தை கைவிட்டார் இரண்டு தானிய வியாபாரம் அவர் தானியம் அரிசி கோதுமை பல சரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார் பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்து ரூபாய்க்கு ஐந்து சேர் என வாங்கி ஏழு சேர் என விற்பா என கூறினார் எனவே இந்த வியாபாரமும் கைவிடப்பட்டது தானிய விலையேற்றம் சில நாள் வரை இருந்தது பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல தோன்றியது ஆனால் ஓரிரண்டு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்து விலைகளெல்லாம் திடீரென இறங்கி போய்விட்டன எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டமடைந்தனர் இந்த விதியிலிருந்து தாமு அண்ணா காப்பாற்றப்பட்டார் மற்றொரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டமடைந்ததென கூற தேவையே இல்லை பஞ்சு தானியம் என்ற இரண்டு வியாபாரங்களிலும் உள்ள பலத்த நஷ்டத்திலிருந்து தன்னை காப்பாற்றியதைக் கண்ட தாமு அண்ணாவின் நம்பிக்கை பலமடைந்து பாபாவின் உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார் ஆமரலீலா அதாவது மாம்பழ அற்புதம் ஒருமுறை முன்னூறு நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் சிறுடிக்கு வந்தது அது கோவாவில் இருந்து ராலே என்ற மம்லதாரால் பாபாவிற்காக ஷாமாவின் பேரில் அனுப்பப்பட்டிருந்தது அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன அவைகளின் நான்கை மட்டும் தமது கோலம்பாவில் வைத்துக் கொண்டு மீதியை ஷாமாவிடம் ஒப்படைத்தார் இந்த நாலு பழமும் தாமு அண்ணாவுக்கு அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா இந்த தாமு அண்ணாவுக்கு மூன்று மனைவிகள் முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்கு மூலத்தின்படி அவருக்கு மூன்று அல்ல இரண்டு மனைவியர்தான் அவருக்கு குழந்தை இல்லை பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு கற்றும் ஒரு பாப தன் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என அறிந்து கொண்டார் ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரும் நம்பிக்கை உண்டு மாம்பழம் வந்து சேர்ந்த இரண்டு மணி நேரத்திற்கு பின் பாபாவை வணங்க அவர் ஷீடி சென்றபோது போது மற்றவர்களெல்லாம் அந்த மாம்பழத்திற்காக இயங்கினார்களாயினும் அது தாமுவினுடையதே யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என்றார் பாபா இந்த வார்த்தைகளை முதலில் தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார் ஆனால் மகள் சாவதி அவைகளை விளக்கினார் சாவு என்பது தான் என்ற அகங்கார சாவு ஆகும் அது பாபாவின் திருவடிகள் அருகில் நிகழ்வது ஒரு ஆசியே ஆகும் மனம் தெந்து தாம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு கேட்டுக் ஆனால் பாபா அவரிடம் நீயே தின்றுவிடாதே உனது இளைய மனைவிக்கு வீகலை கொடு இந்த லீலா அதாவது மாம்பழ அற்புதம் அவளுக்கு நான்கு மகன்களையும் நான்கு மகள்களையும் கொடுக்கும் காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின ஜோசியர்களுடையது அல்ல என்று அறியப்பட்டது பாபாவின் கூற்றுக்களின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணம் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் அடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தன நான் இறந்து விட்ட போதிலும் என்னை நம்புங்கள் எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும் நான் மட்டுமல்ல என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடன் எனது சமாதியும் பேசும் கூட செல்லும் தொடர்பு கொள்ளும் நான் உங்களிடத்து இல்லை என்பதாக கவலை கொள்கிறீர்கள் எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள் ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள் இவற்றால் என்னை நம்புங்கள் அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்று கூறினார் பாபா பிரார்த்தனை இந்த அத்தியாயத்தை ஹேமத் பந்த் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார் ஓ சாயி சத்குருவே பக்தர்களின் கற்பகத் தருவே நாங்கள் வேண்டுகிறோம் தங்கள் பாதாம்புயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்க கூடாது இந்த சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லலுற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த சுழலில் இருந்து எங்களை இப்போது விடுவித்தருளும் எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதிலிருந்து தடுத்தருளி அந்தர்முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள் புலன்களும் மனதும் இப்படி வெளியில் ஓடித்திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடையாது மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள் எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுங்கள் தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களுக்கு நாவுக்கு ஒரு பேராவல் ஏற்படட்டும் எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களை எல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்கச் செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள் எப்போதும் தங்கள் நாமத்தை நினைவு மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடச் செய்யுங்கள் எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள் தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளிபெற்ற மகிழ்வுடன் வாழ்வோம் தங்களது நல் அருளினாலும் எங்களது முந்தைய நல் வினைகளாலும் தங்களது லீலாமிரதத்தை பருக செய்து ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பி விட்டீர்கள் குறிப்பு முன்னரே குறிக்கப்பட்ட தாமு அண்ணாவின் வாக்கு மூலத்திலிருந்து கீழ்கண்ட பகுதி கவனத்திற்குரியது ஒருமுறை நான் அவர் திருவடிகள் அருகில் மற்றவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இரண்டு கேள்விகள் எழுந்தன பாபா அந்த இரண்டிற்கும் விடையளித்தார் ஒன்று சாய்பாபாவை சுற்றி எவ்வளவு பேர் கூடுகிறார்களே இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா இதற்கு அவர்தம் வாய் மொழியிலேயே பதிலிருத்தார் பூத்திருக்கும் போது அந்த மரத்தை பார் எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும் ஆனால் அவ்வாறாகிறதா பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் விழுந்து விடுகின்றன மிகச்செலவே மிஞ்சுகின்றன இரண்டாவது இரண்டு கேள்வி என்னை பற்றியதாகும் பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன் அப்போது நான் எங்கனம் வாழ்வேன் இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார் இந்த வாக்குறுதியை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார் இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்றில் எனது சகோதரர்கள் என்னை விட்டு பாகம் பிரிந்து போனபோது எனது சகோதரி இறந்தது ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றால் நான் மிகவும் மனமுடைந்திருந்தேன் எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமற்று சோர்ந்து போயிருந்த சமயம் பாபாவிடம் நான் சென்றபோது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார் அப்பா குல்கர்னியின் வீட்டில் ஒரு பூரன் போலி சாப்பிட செய்து சந்தனம் பூச செய்தார் எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது எனது முப்பது வருட நண்பன் என் மனைவியின் நகை பெட்டியை ஆதனுள்ளிருந்த ஒரு புனித மூக்கு வளையத்துடன் திருடி விட்டான் பாபாவின் புகைப்படத்தின் முன் நான் அழுதேன் மறுநாள் அந்த பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிக்க வேண்டினான் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்து புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்